கிளிநொச்சி பரவிபாஞ்சான் பகுதியில் ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகளை விடுவிக்க கோரி முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி பரவிப்பாஞ்சான் பகுதியில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள தமது சொந்த நிலங்களை விடுவிக்க கோரி கந்தசுவாமி கோயிலுக்கு முன்பாக நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. யுத்தம் நிறைவு பெற்று பல வருடங்களாகியும் தமது சொந்த நிலங்களுக்கு செல்ல முடியாதுள்ளதாகவும் அவை உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தி இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது.
பரவிப்பாஞ்சான் மக்கள் மூன்று கட்டமாக விடுபட்டும் எங்களுடைய காணிகள் இன்னும் விடுபடையில்லை. எங்களோட காணிகளுக்குள்ள இன்னும் ஆமி இருப்பதாக தகவல். எங்களை எங்களோட காணி பார்க்க கூட விடையில்லை. நாங்கள் இப்போ வேறு இடங்களில் வசிச்சு கொண்டு வரோம். இன்றைக்கு இந்த மண்ணுக்காக வேண்டி நாங்கள் பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, பொருள் பண்டம் எல்லாம் இழந்து இன்றைக்கு இருக்கிறதுக்கு வீடும் இல்லாமல் இருக்கு கஷ்டப்படுறோம். தயவு செய்து நல்லாட்சியிலேயாவது எங்களுக்கு இந்த வீட்டை தந்துதவும்படி தயவாக கேட்டுக்கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு இங்கே காணி விடுபட்டு ஒரு பக்கம் விடுபட்டு மறு பக்கம் விடுபடாமல் இந்த காணி இப்படியே இருக்குது. இவ்வளவு பேருக்கும் இப்போ இதில் ஐம்பத்தி நாலு குடும்பம் இருக்கணும். ஐம்பத்தி நாலில் இப்போ எல்லாரும் வழியில் இருக்குது. இப்போ இதில் இப்போ தற்போதுக்கு இருபத்தி நாலு குடும்பம் தான் நாங்கள் இந்த காணிகளை உடனே விட்டு பெற்றுத்தரும்படி கேட்டுக்கொண்டு கொண்டு நிற்கிறோம்.
எவ்வாறாயினும் கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் வழங்கிய உறுதிமொழியை அடுத்து கவனஈர்ப்பு போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
உண்மையிலேயே இவர்களது காணிகள் விடுவிப்பு சம்பந்தமாக இன்று நேற்று அல்ல, பல காலமாக அரசாங்க அதிபர்கள் உரிய தரப்பினுடன் தொடர்பு கொண்டுள்ளார். குறிப்பாக கிளிநொச்சி இராணுவ தலைமையகம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் மீள்குடியேற்ற அமைச்சு மற்றும் கௌரவ பிரதம மந்திரி, அதிமேத ஜனாதிபதி ஆகியோருக்கு இந்த காணி விடுவிக்கப்பட வேண்டிய முக்கியத்துவம் சம்பந்தமாக அரசாங்க அதிபர் தெளிவாக அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஆகவே இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமாக விரைவாக விடுவிப்பதற்குரிய நடவடிக்கை அரசாங்க அதிபரால் எடுக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தி அவர்கள் எங்களது வாக்குறுதியை நம்பி இன்று அந்த போராட்டத்தை கைவிட்டிருக்கிறார்கள்.
எதிர்வரும் செவ்வாய்க்கிழமைக்கு முன்னர் உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் தொடர்ந்தும் கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளதாக மக்கள் தெரிவித்தனர்.
அரசு அதிபர் வந்து அதை தான் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்து வெகு விரைவில் உங்களோட காணியை மீட்டு தருவோம் என்பதற்காக தற்காலிகமாக இந்த போராட்டத்தை கைவிட்டு அவரை நம்பி கைவிட்டு செல்கின்றோம். திரும்பவும் இந்த இது சாத்தியப்படாத பட்சத்தில் திரும்பவும் எங்கள் போராட்டம் தீவிரமடையும் என்பதையும் அறிய தருகிறோம்.
இப்பவும் அவைய சொல்லினோம் எல்லாம் டீட்டெயில் அனுப்பி எல்லாம் நாங்கள் உங்களுக்கு தருவோம் என்று சொல்லி இருக்கிற வேண்டிய பேர்கள் விவரங்கள் முழுக்க எடுத்து நாங்கள் தருவோம் என்று இப்படியாவே முடிவு சொல்லி இருக்கிறோம். எங்களுக்கு கிடைத்த பிறகுதான் நாங்கள் போவோம். இவ்வளவு காலமும் பொறுத்திருந்த நாங்கள் கிடைக்கும் என்று சொல்லி ஒரு பகுதி கொடுத்த இடத்துல எங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும் என்று தான் நாங்களும் எதிர்பார்த்தது. பிறகு ஜிஏடிஎம் நாங்கள் போய் கதைச்ச நாங்கள் அதிகாரி அவையிட்ட இருந்து தான் தர வேணும் என்று சொல்லி அவர் முடிவு சொன்னவர்.
பரவிப்பாஞ்சான் பகுதியில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள நிலங்களை விடுவிக்குமாறு கோரி குறித்த பகுதியில் அமைந்துள்ள இராணுவ முகாமில் மக்கள் அண்மையில் மகஜர் ஒன்றையும் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.